ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாரகாதிபதி அப்படிங்கிற விஷயங்கள் நிறையா பார்த்தோம் இல்லைங்களா? இந்த பதிவுகளெல்லாம் யாராவது பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா இந்த பதிவுக்கு முன்னால் மாரகாதிபதி பற்றின எல்லா பதிவுகளும் வரும், போய் பாருங்கள் friends. Okay, thank you friends. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இறந்தவங்களோட ஜாதகம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இறந்து போன ஜாங்களோட ஜாதகம் பார்க்கக்கூடாது அப்படின்னா எப்படி வந்து நாங்கள் அந்த ஜாதகத்தில் இப்போ இவ்வளோ இப்படியெல்லாம் இறந்து போக வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் ஜாதகம் கெட்டிருக்கும், இவங்களுக்கெல்லாம் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நான் எப்படி சொல்ல முடியும்? அந்த விஷயங்களை நல்லா ஊன்றி கவனித்து அந்த மாதிரி நடந்தவங்களோட ஜாதகங்களை எல்லாம் எடுத்து வச்சு அது மாதிரியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னெல்லாம் நம்ம பார்க்குறப்ப தான் அதை சொல்ல முடியும். ஓகேங்களா? அதே போல் எல்லார் ஜாதகத்துலேயும் நம்ம நினைக்கிற எல்லா விஷயங்களும் இருக்காது. ஆனால் ஒரு நாலு ஜாதகங்கள் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஒரு நாலு ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா அந்த கர்மா தீந்து இறந்து போனவங்களோட ஜாதகங்களாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சின்ன வயசில் குழந்தைகளாக இறந்து போனவங்களோட ஜாதகங்களை பார்த்திங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பா வந்து மீ அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது அவங்க பேரண்ட்ஸோட ஜாதகத்தில் இருக்கும். அந்த மாதிரி எல்லாருக்குமே இது இது இதுன்னு கடவுள் அழகாக பிரித்து வச்சு அது ஜாதகத்துலேயும் சொல்லியிருக்காரு. அதனால் இது எல்லாம் பார்த்தாதான் ஒரு ஜோதிடர் வந்து அதை தெரிஞ்சுக்க முடியுமோ தவிர, இறந்து போன ஜாதகத்தை எதுக்கு பார்க்குறீங்க எதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா எப்படி என்னால் இப்போ இதெல்லாம் சொல்ல முடியுது? அதை பார்த்ததுனால தான் இதெல்லாம் இதையெல்லாம் பேச முடியுது, சொல்ல முடியுது. அதை பார்க்காமையே இருந்தேன் அப்படின்னா இந்த விஷயங்களை சொல்லவே முடியாது. நிறையா பொருத்தங்கள் பார்த்து நாங்கள் திருமணங்களுக்கு ஜாதகம் சேர்த்து வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு பையனோட ஜாதகமோ ஒரு பொண்ணோட ஜாதகமோ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா அதை நாங்கள் தெரிஞ்சாதானே சொல்ல முடியும் இல்லைங்களா? அப்போது அதுக்காக தான் நாங்கள் இறந்தவங்களோட ஜாதகத்தை முக்கியமாக பார்க்குறோம். அதுவும் நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்களா, இல்லை என்ன மாதிரி அவங்களுக்கு இருக்குது, எந்த நேரங்களில் இருக்குது, எந்த வயசில் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் இறந்து போன ஜாதகங்கள் மூலமாக தான் நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஜோதிடர்களுக்கும் சரி, இல்லை உங்களுக்கும் சரி, உங்கள் வீட்டில் ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவர் ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லை. அந்த ஜாதகத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அந்த பற்றி தெரியாமையோ சொல்ல முடியாமையோ இருக்கிற யாராவது ஒரு ஜோதிடர் அந்த மாதிரி சொல்லியிருக்கலாமோ தவிர அந்த ஜாதகங்களில் பார்க்குறதுல எந்த வித தவறும் இல்லை. இப்போது இறந்தவங்களோட ட்ரெஸ்ஸஸ்ஸு, இறந்தவங்க யூஸ் பண்ண விஷயங்களெல்லாம் நீங்கள் வீட்டில் தானே வச்சுருக்கீங்க. ஜாதகத்தை தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி இறந்தவங்களோட துணிகளை எல்லாமே எடுத்து போட்டுறீங்களா? இல்லை அவங்க படுத்துட்டு இருந்த க கட்டல் யூஸ் பண்ணியிருப்பாங்க, பீரோ யூஸ் பண்ணியிருப்பாங்க, டிவி பார்த்துருப்பாங்க, வீட்டு உங்கள் வீட்டு கிச்சனில் இருந்த சாமானங்களை அவங்களும் புழங்கியிருப்பாங்க இல்லைங்களா?
அந்த ஆணாக இருந்தாலும் கிச்சனுக்குள்ளே வந்து ஒரு டம்ளர் எடுத்து காஃபி குடிச்சிருப்பார். பெண்ணாக இருந்தால் மொத்த கிச்சனையும் அவங்க தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அதுக்காக அந்த கிச்சனையே, கிச்சனில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம தூக்கியாக போட்டுறோம் அப்படியெல்லாம் இல்லை இல்லைங்களா? அப்புறம் ஒரு உங்களோட சொந்த வீடாக இருக்கும், அந்த வீட்டில் தான் அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அந்த அவங்க இறந்துட்டாங்கங்கிறக்காக அந்த வீடே வேண்டாம்னு சொல்லி நம்ம வித்துடுறோமா? அது மாதிரி தான் ஜாதகமும் அவங்களுடைய அவங்களுடைய கணக்கு. அது பிறந்தாங்க, வாழ்ந்தாங்க, இறந்தாங்கங்கிற அவங்களுடைய கணக்கு. அந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கறதுல எந்த வித தப்பும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் அதை தப்புன்னு நினச்சிட்டு இருந்தால் கூட இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் அது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துருங்க, ஓகேங்களா? அவங்க எல்லாருமே இறக்குற எல்லாருமே சாமி கிட்ட தான் போகிறாங்க. கடவுள் தான் அடுத்தது என்ன அப்படின்னு அவங்களுக்கு முடிவு பண்ணி சொல்கிறாரு. அதனால கடவுள்கிட்ட போனவங்களும் கிட்டத்தட்ட சாமி மாதிரி தான். அதனால் நம்ம தாராளமாக அவங்கள கும்பிடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தாராளமாக அவங்களுடைய ஜாதகங்களையும் நம்ம பார்க்கலாம். அதனால் இறந்தவங்களோட ஜாதகம் பார்க்கலாமா, பார்க்கக்கூடாதா, ஏன் பார்க்குறீங்க அப்படிங்கிற இந்த கேள்விகளுக்கெல்லாம் இதுதான் பதில். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.